ஓசூர் அருகே பெரிய எலசகிரி அரசு பள்ளிக்கு சி எஸ் ஆர் நிதியில் புதிய கட்டிடம் திறப்பு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த பெரிய எலசகிரி ஓசூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட நல்லூர் ஊராட்சியில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய அரசு துவக்கப் பள்ளிக்கு மாணவ மாணவிகள் காலை, மதியம் உணவுகள் சாப்பிடுவதற்காக சகல வசதிகளுடன் பயன்படுத்தக்கூடிய அதிநவீன உணவு அருந்தும் வளாகம் ஓசூர் குளோபல் கால்சியம் தனியார் நிறுவனத்தின் சார்பாக சி எஸ் ஆர் நிதியின் கீழ் சுமார் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்டப்பட்டு இன்று புதன்கிழமை காலை பத்து மணி அளவில் பள்ளி மாணவ மாணவிகளின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த சிறப்பு விழா நிகழ்ச்சிக்கு குளோபல் கால்சியம் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் director Chandrasekhar, Palaniandi, global calcium private limited manager Ramesh, உதவி மானே மேனேஜர் அமரீஷ் பாஷா, முருகேஷ் மற்றும் தமிழ்நாடு தனியார் தண்ணி லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர், மாநில துணைச் செயலாளர் எஸ் சீனிவாச ரெட்டி ஆகியோர் இணைந்து புதிய கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தனர். உடன் முன்னாள் வார்டு உறுப்பினர் சுப்பிரமணிய ரெட்டி, பள்ளியின் தலைமை ஆசிரியர் சீனிவாசமூர்த்தி, தேவப்பா, லயன்ஸ் கிளப் நிர்வாகி ஜெயராமன், சம்பங்கிராமையா, மல்லிகார்ஜுன் மற்றும் பெரிய எலசகிரி கிராமத்தில் அனைத்து பள்ளி மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள், ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இதில் அவர்கள் தெரிவிக்கையில், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த பள்ளியில் சுமார் முப்பது பேர் மட்டுமே படித்து வந்தனர். இந்த நிலையில் பள்ளி பராமரிப்பின்றி பழைய ஓட்டு கட்டிடமாக இருந்தது. இந்த பள்ளியானது ஊருக்குள் இருந்தது. இதனை அரசியல் பிரமுகர்கள், தனியார் நிறுவனங்களிடமிருந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஊர் பொதுமக்கள் சார்பாக இந்த பகுதிக்கு நீங்கள் புதியதாக வகுப்பறைகள் கட்டி கொடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் சார்பாக கோரிக்கை வைத்திருந்தோம். இந்த நிலையில் இதனை ஏற்ற அவர்கள் புதிய வகுப்பறைகள் கட்டி கொடுக்கப்பட்டனர். அப்போது முப்பது மாணவ மாணவிகள் மட்டுமே பயின்று வந்த இந்த நிலையில் தற்போது எண்பதுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளியில் பயின்று வருகிறார்கள் என்றும் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியைகள், தலைமை ஆசிரியர்கள் தெரிவித்தனர். இதனால் அப்பகுதி மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது எனவும் தெரிவித்தனர். அப்போது பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பிளாஸ்டிக் பொருட்கள் வீட்டில் அல்லது வெளியில் பயன்படுத்தக்கூடாது என மஞ்சப்பைகள் வழங்கப்பட்டனர். இதில் பிள்ளைகளாகிய நீங்கள் உங்கள் வீட்டில் தாய் தந்தை அவர்களுக்கு மஞ்சப்பை உபயோகிக்க வேண்டும், பிளாஸ்டிக் கவர்கள் பயன்படுத்தக்கூடாது என அறிவுறு அறிவுறுத்த வேண்டும் என மாணவ மாணவிகளுக்கு எடுத்துக்காட்டாக தெரிவிக்கப்பட்டனர். முடிவில் பள்ளி வளாகத்தின் அருகில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
என் பேர் சந்திரசேகர். நான் குளோபல் கால்சியம் பிரைவேட் லிமிடெட்ல சிஎஸ்ஆர் டைரக்டரா இருக்கேன். இன்னைக்கு வந்து இந்த பெத்தேலசிரி பெத்தேலசிரி பிரைமரி ஸ்கூல்ல ஒரு டைனிங் ஹால் கட்டி கொடுத்து இன்னைக்கு ஹேண்ட் ஓவர் பண்றோம். இந்த பெத்தேலி ஸ்கூல் நல்லபடியா லோக்கல் சப்போர்ட்டோட நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. இந்த ரொம்ப நாள் ரிக்யர்மெண்ட் இந்த டைனிங் ஹால். என்ன கிளாஸ் ரூம்லாம் இருக்கு, டாய்லெட் பிளாக்லாம் இருக்கு. ஆனா டைனிங் ஹால் வந்து இல்லைன்னு ரொம்ப நாள் ரிக்யர்மெண்ட். இது ஒரு முப்பது லட்ச ரூபா செலவுல நாங்க வந்து இந்த டைனிங் ஹால் கட்டி கொடுத்துருக்கோம். இது ப- ஆம், எங்க பார்ட் ஆஃப் the CSR ப்ராஜெக்டோட பார்ட் இருக்கு. நாங்க இந்த வருஷம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு டாய்லெட் பிளாக் மற்ற ஸ்கூலுக்குலாம் கட்டி கொடுத்துருக்கோம். இது ஒன்றாவது ப்ரோக்ராம். இது இது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப அஹ், நன்றி, வணக்கம்.
இன்று ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பெத்தேலசிகிரி பள்ளியில் குளோபல் கால்சியம் லிமிடெட் சார்பாக டைனிங் ஹால் முப்பது லட்சம் ரூபாய் செலவில் கட்டி கொடுத்து, இந்த மாணவர்களின் நலனுக்காக அவங்கள் அவர்கள் செய்த கான்ட்ரிபியூஷனுக்கு கல்வித்துறையின் சார்பாக அவர்களுக்கு மகிழ்ச்சி, நன்றி மற்றும் மட்டற்ற மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு, அனைத்து மாணவர்களும் அமர்ந்து மதிய உணவு மற்றும் காலை சிற்றுண்டி அதில் அமர்ந்து உண்பதற்காக வசதி ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கின்ற கால்சியம் குளோபல் கால்சியம் நிறுவனத்திற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இதை வந்து நமது ஆசிரியர்கள், மாணவர்கள் நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு வேண்டுகிறோம்.
சார், எத்தனை பேர் சார் படிக்கிறாங்க இந்த ஸ்கூல்ல?
சார், இந்த பள்ளியில் தற்பொழுது எண்பது மாணவர்கள் பயின்றுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா ஐம்பது மாணவர்களுக்கு குறைவாகத்தான் இருந்தது. அப்பொழுது இங்கு பணியாற்றிக் கொண்டிருந்த அமர் நாராயண் என்ற ஆசிரியர் வந்து மாற்றுப் பணியில ஜூஜுவாடி பள்ளியில் தான் அமர்த்தப்பட்டிருந்தது. அன்று வந்து அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு சேலஞ்ச் என்னன்னா, ஐம்பது மாணவர்களுக்கு அதிகமாக நீங்க மாணவர் எண்ணிக்கையை சேர்த்தினீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு ஆசிரியர் பணியிடம் கண்டிப்பாக தோற்றுவித்து கொடுக்கப்படும் என்று அன்று கூறியவாறு, அதே கல்வியாண்டுல அவங்க வந்து ஏறத்தாழ எழுபத்தஞ்சு மாணவர்களை இந்த பள்ளியில் சேர்த்து மூன்றாவது ஆசிரியர் பணியிடத்தையும் பெற்றுள்ளார். ஸோ இப்பொழுது பாத்தீங்கன்னா மடிவாளம் பள்ளிக்கு ஒரு ஹெல்த்தியான காம்படிட்டிவ் பள்ளியாக இந்த பெத்தேலசிகிரி பள்ளி இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதில் மகிழ்ச்சி.
தண்ணில
அசோசியேஷன், வாட்டர் சப்ளை அசோசியேஷன் தலைவர் ஆகிய அண்ணா அவர்கள் வந்து, சீனிவாச ரெட்டி அவர்கள் இந்த பள்ளிக்கு மூன்று லட்சம் ரூபாய் செலவுல வந்து டைனிங் செட்டு, உட்கார்ந்து சாப்பிடுவதற்கான வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி இன்று இந்த விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் மதிய உணவு ஏற்பாடு செய்து தந்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர்களுக்கும் மற்- மற்றும் இந்த உதவியை செய்த அனைவருக்கும் காம்பவுண்ட் வந்து நமது மாண்புமிகு ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களால் நிறுவப்பட்டு அனைத்தும் இந்த பள்ளிக்கு ஃபுல்லி சேஃப்டி. That means நாலு புறமும் லாக்கட இருக்கிற மாதிரி மாணவர்களுக்கு எவ்விதமான அச்சுறுத்தலும் இன்றி பள்ளி வளாகத்தில் அஹ், மிக நன்றாக ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கல்வித்துறை சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.